தமிழ்நாட்டிற்கு அடுத்தபடியாக அதிக தமிழ் பள்ளிகள் உள்ள நாடு மலேசியா என அந்நாட்டின் பேரா மாகாண அமைச்சர் சிவநேசன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மலேசியாவின் பேரா மாகாணத்தின் சுகாதார மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவநேசன் மாமல்லபுரத்திற்கு வருகை தந்தார். சுற்றுலா மற்றும் வருவாய்த்துறை சார்பிலும் மல்லை தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக மாமல்லபுரம் அர்ஜுனன் தபசு அருகில் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி மற்றும் மல்லை தமிழ்ச்சங்க தலைவர் மல்லை சத்யா தலைமையில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பின்னர் அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டை பாறை, கிருஷ்ண மண்டபம், வராக மண்டபம் உள்ளிட்ட புராதன சின்னங்களை மலேசிய அமைச்சர் சிவநேசன் சுற்றி பார்த்து மகிழ்ந்தார். பிறகு புராதன சின்னங்கள் முன்பு நின்று அவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மலேசிய அமைச்சர் சிவநேசன், தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியாக அதிக தமிழ் பள்ளிகள் உள்ள நாடு மலேசியா என்றும், குறிப்பாக பேரா மாகாணத்தில் மட்டும் நூற்று முப்பத்தி நான்கு தமிழ் பள்ளிகள் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை அடுத்து நிறைய தமிழ் பள்ளிகள் இருக்குதுன்னா அந்த புகழ் வந்து மலேசியாவுக்கு தான் சேரும். ஏன்னா அதோட சட்டமைப்பு அப்படி இருக்கு. அதை நாங்கள் எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். நிறைய வர போக்குவரத்து மலேசியாவுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும். தமிழர்கள் என்ன, நம்ம இங்கே வரோம், புனித தலங்களுக்கு செல்கிறோம் என்றுதான் அர்த்தம். மலேசியாவில் வந்துட்டு தமிழ் பள்ளிகள் என்னோட மாநிலத்தில் மட்டும் நூற்றி முப்பத்தி நாலு தமிழ் பள்ளிகள் இருக்கு. அது வந்துட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தமிழ் அழியாது.